தேவனுக்கு பிரியமில்லாத வழி, தேவன் வெறுக்கிற வழி, தேவ சித்தமில்லாத வழி, அதுல கடந்து போகாதீங்க. கண்களுக்கு குளிர்ச்சியாய் நிறைய செல்வம் வருகிறது, நிறைய ஆசீர்வாதம் வருகிறது. என்ன சொன்னாலும் பரிசுத்த ஆவியானுடைய பாதத்துல வைங்க. ஆவியானவர் உங்களை நடத்துவார். ஆலயத்துல ஊழியரிடத்துல செபிங்க. உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படும்படியே நடத்துவாங்க. நீங்க இருக்கிற இடம் ஆவிக்கேற்ற பலத்துல நாளுக்கு நாள் வளருகிற இடமா இருக்கணும். அப்படி நடக்கிற பொழுது தேவன் உங்களுக்கென்று முன்குறித்த காரியங்கள் அதனதன் காரியங்கள் நடக்கும்படியா தேவன் கிருபை செய்வார். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்க. ஆவிக்கேற்றதை விதையுங்க. ஆவிக்கென்று விதைக்கிற பொழுது நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் நம்ம நடந்து கொண்டே இருப்போம். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளும்படியாய் உங்க மனக்கண்கள் பிரகாசம் அடையும்படியா செபிக்கிற கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் கிருபையும் கொடுப்பார்.